வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல தொகைச் சொற்கள் பற்றி பார்க்க போறோம். இருவினை, நல்வினை, தீவினை, இருதினை, உயர்திணை, அஃறிணை, இருமை, இம்மை, மறுமை. முத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனி, மா, பலா, வாழை. முத்தமிழ், இயல், இசை, நாடகம். முன்னீர், ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். மூவேந்தர், சேரர், சோழர், பாண்டியர். முச்சங்கங்கள், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். மூவிடம், தண்மை, முன்னிலை, படர்க்கை. மூவுலகம், மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம். முப்படை, தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை. நாற்பா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. நாற்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. நான்மறை, ரிக், யஜூர், சாம, அதர்வணம். ஐம்பொறி, மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐம்பூதங்கள், நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு. ஐந்திலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஐம்பெரும் காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அறுசுவை, இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. ஏழிசை, ச, ரி, க, ம, ப, த, நி. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.